ஹிந்துஸ்தான் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான எம்பிஏ மற்றும் எம்சிஏ பட்டப்படிப்புகளுக்கான முதலாம் ஆண்டு துவக்க விழா கல்லூரி வளாகத்தில் உள்ள ஏ பி ஜே அப்துல்கலாம் அரங்கத்தில் நடைபெற்றது இந்துஸ்தான் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் செயலர் ஜி ஆர் கே சரஸ்வதி மற்றும் நிர்வாக செயலர் டாக்டர் கே பிரியா ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற விழாவில் கல்லூரி முதல்வர் டாக்டர் பொன்னுசாமி தலைமை வகித்தார் நிகழ்ச்சியில் இந்துஸ்தான் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் எம்பிஏ இயக்குனர் டாக்டர் சுதாகர் அனைவரையும் வரவேற்று பேசினார் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக மார்க் ஒன் ஈவென்ட்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் சுதர்ஷன் சேஷாத்ரி ரீனை சன்ஸ் ஈவென்ட்ஸ் இயக்குனர் ராகினி புல் ஸ்டாக் சாப்ட்வேர் விசா நிறுவனத்தின் இன்ஜினியர் கோகுலன் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களிடையே பேசினர் சிறப்பு விருந்தினர்கள் பேசுகையில் எம்பிஏ மற்றும் எம்சிஏ முதலாம் ஆண்டு படிப்புகளை துவக்கும் மாணவர்கள் திட்டமிடல் ஒழுங்கமைத்தல் தலைமைத்துவம் மற்றும் தொடர்பு போன்ற பொதுவான மேலாண்மை திறன்களை வளர்த்தி கொள்ள வேண்டும் என்று பேசினர் மேலும் கல்வி கற்கும் மாணவர்கள் தரவுத்தள நிர்வாகம் நெட்வொர்க்கிங் மற்றும் தகவல் பாதுகாப்பு போன்ற தொழில்நுட்ப திறன்களை வளர்த்தி கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்தனர் முன்னதாக நிகழ்ச்சியில் மார்க் ஒன் ஈவென்ட்ஸ் நிறுவனம் மற்றும் இந்துஸ்தான் கல்லூரி இணைந்து புதிய புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது மேலாண்மை அறிமுகம் நிர்வாக அலுவலர் சிவசங்கர் அட்மிஷன் இயக்குநர் டாக்டர் ஜெயலக்ஷ்மி எம்சிஏ இயக்குனர் சந்தில்குமார் உட்பட மாணவ மாணவிகள் பெற்றோர்கள் என்று பலரும் கலந்து கொண்டனர் வணக்கம் இன்னைக்கு ஒரு ஹிஸ்டாரிக் டே ஏன் அப்படின்னா இந்துஸ்தான் காலேஜில் ஃபர் த ஃபர்ஸ்ட் டைம் மார்க்கனும் பனும் இந்துஸ்தான் காலேஜும் சேர்ந்து எம்பிஏ வித் ஸ்பெஷலைசேஷன் இன் ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் அந்த கோர்ஸ் ஆஃபர் பண்ணுறோம் இது ஏன் ஒரு ஹிஸ்டாரிக் டேன்னு சொல்கிறேன் அப்படின்னா இது வரைக்கும் இந்தியாவில் ஒரு தனியார் நிறுவனம் அந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கிற ஒரு தனியார் நிறுவனம் அவங்களும் அந்த காலேஜும் சேர்ந்து ஒரு கோர்ஸ் இந்த மாதிரி கொடுத்ததா எங்கேயுமே நடந்ததில்லை ஸோ இட்ஸ் த ஃபர்ஸ்ட் டைம் இன் இன் த கண்ட்ரி இட்ஸ் ஹ ஹிஸ்டாரிக் மூமெண்ட் ஃபார் ஆல் அஃபஸ்ட் அது மட்டும் இல்லை இந்த கோர்ஸ் நீங்களாக நிறைய ஸ்கில் பேஸ்ட் கோர்ஸஸும் நம்ம டைப் பண்ணியிருக்கோம் ஆஃபர் பண்ணுறோம் ஸோ இது வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும் அவங்களோட ஃபியூச்சர் இந்த மாதிரி ஒரு நல்ல காலேஜில் இந்த மாதிரி ஒரு ஒரு வித்தியாசமான எங்கேயுமே இல்லாத ஒரு கோர்ஸுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இங்கே இருக்குது அண்ட் ஐம் ஷோர் தட் இஸ் கோன் டு பெனிஃபிட் த மை லாட் எண்டே ஹெஸ்டு கம்ப் ஹலோ ஐம் ராகினி முரளிதரன் ஃப்ரம் ரனாய் ஃப்ரான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஐ லைக் டு கங்க்ராச்சுலேட் சுதர்ஷன் சார் ஃப்ரம் ஆக்வான் அண்ட் ஹிந்துஸ்தான் நேஷனல் சயின்ஸ் காலேஜ் ஹுத் இஸ் அமேசிங் இனிஷியேட்டிவ் ஃபியூ டெக்கஸ் பேக் நான் வந்து ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணனும் ஈவெண்ட் மேனேஜர் ஆகணும்னு நினைக்கும்போது ஐ லுக் அரவுண்ட் ஃபார் லாட் ஆஃப் கோர்சஸ் ஆனால் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது ஸோ ஒரு எஜுகேஷ்னல் பேக்ரவுண்ட் இந்த இண்டஸ்ட்ரி இல்லாமல் இன்னைக்கு எல்லாத்தையுமே ட்ரையல் நாங்களே எங்களை வந்து ஃபுல் அப் பண்ணிட்டு அண்ட் டெஸ்ட் லாட் ஆஃப் திங்ஸ் ஓவர் த இயர்ஸ் இந்த மாதிரி ஒரு கோர்ஸ் இருந்து படித்து நாங்கள் வந்திருந்தால் ப்ராபப்ளி இன்னைக்கு அட்டென்ட் பண்ண சக்ஸஸ் ஸ்டோரிஸ் மேபி ஒரு டென் இயர்ஸ் முன்னாடியே பண்ணியிருக்கலாம் பிகாஸ் வி வுட் கம் ஃபீலிங் வெரி எம்பவர்ட் பட் நெவர் த லெஸ் ஐம் ஸோ கேட் ஹாப்பனிங் டுடே ஐ ஆம் வெரி ஹாப்பி டு பி அ பார்ட் ஆஃப் திஸ் மைல் டூன் பிகினிங் கங்கிராச்சுலேஷன்ஸ் So this is, sir comes with so many decades of experience in this industry, and I don't think there can be anybody better to curate a course like this. And I'm so thankful to Hindustan for offering this course. Sir, we're looking forward to take your interns. Um, so even industry is growing very very rapidly, and in the coming years, it's growing um, to so many more times because every company, every address has a requirement. வீட்டில் பர்சனல் இவெண்ட் சோஷியல் இவெண்ட் எல்லார் வீட்லையுமே வந்து தெர் இஸ் அ பர்த்டே ரெக்குவயர்மெண்ட் தெர் இஸ் ஹவுஸ் வார்மிங் தெர் இஸ் அ வெட்டிங் யூனோ தேர் ஆர் சோ மெனி இவெண்ட்ஸ் வீ கேட்டர் டு ஃபார் இண்டிவிஜுவல்ஸ் அண்ட் ஃபார் ஃபேமிலிஸ் அண்ட் அ கம்பெனி காலேஜ் காலேஜ் கல்ஷன் ஷோரூம் ஓப்பனிங் ஃபேமில் டே பேஷஸ் அவார்ட் ஃபேமிலி டே பேஷஸ் ஸோ எவ்ரி அட் அட்ரஸ் ஹேஸ் ரிக்கொயர்மெண்ட் ஆனால் அவ்வளோ ப்ரொஃபஷனல்ஸ் இங்கே கிடையவே கிடையாது இங்கே நாங்கள் ப்ரொஃபஷனல்ஸ்னு சொல்கிறவங்க யாருமே படிச்சு வரல எல்லாருமே வேலையில கத்துக்கிறது தான் ஸோ சியர்ஸ் டு திஸ் நியூ பிகினிங் ஐ கான்ட் வெயிட் டு சி வாட் இன் ஸ்டோர் ஃபார் யூ ஆல் இன் ஃபியூச்சர் பொன்னசாமி பிரின்சிபல் ஆஃப் இந்துஸ்தான் காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் இன்னைக்கு வந்து எம்பிஏ எம்சிஏ ப்ரோக்ராம் உடைய இனாகரேஷன் இந்த ஃப்ரெஷர்ஸை வந்து வெல்கம் பண்ணக்கூடிய ஒரு இனாகரேஷன் ப்ரோக்ராம் இன்னைக்கு நடக்குது இந்த எம்பிஏ எம்சிஏ ப்ரோக்ராம் வந்து எங்களுடைய காலேஜில் வந்து நாங்கள் வந்து ரொம்ப ஒரு யூனிக்கான ப்ரோக்ராம்னு சொல்லலாம் ஏன்னா இன்னைக்கு எந்த ப்ரோக்ராமாக இருந்தாலும் எந்த கோர்ஸ் படிக்கிற பையனாக இருந்தாலும் தியரிட்டிக்கலாக அவனோட நாலேஜ் வந்து என்றைக்குமே வந்து பயன்படுறது இல்லை ஒரு அந்த கோர்ஸ் முடிச்சிட்டு போகிறப்போ அந்த பையனுக்கு வந்து என்ன ஸ்கில் இருக்குது அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் அவனோட ப்ளேஸ்மெண்ட் வந்து இன்னைக்கு அமைஞ்சிருக்கு அந்த வகையில் இன்றைக்கி எம்பிஏ எடுத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பதினாலு ஸ்பெஷலைசேஷன்ஸ் கொடுக்குறோம் நம்ம யூஸ்வலாக கொடுக்கக்கூடிய இந்த மார்க்கெட்டிங்கு ஹெச்ஆர் இந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் அதையும் மீறி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹெல்த் செக்டரில் ஒரு அக்ரிகல்ச்சரலில் ரிலேட்டடு மீடியா ரிலேட்டட் இந்த மாதிரி வந்து ஒரு யூனிக்காக இருக்கக்கூடிய இன்றைக்கி இந்த காலகட்டத்துக்கு தேவையான ஸ்பெஷலைசேஷன்ஸை வந்து இந்த மாணவர்களுக்கு கொடுக்குறோம் அந்த வகையில் தான் இன்றைக்கி வந்து என்னென்னா மார்க் ஒன் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டு அவங்களோட இந்த கம்பெனியோட வந்து நாங்கள் டைப் போட்டுட்டோம் இந்த இது வந்து என்ன அப்படின்னா அந்த கோர்ஸ் வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ப்ரோக்ராமில் ஒரு ஒன்றரை வருஷம் வந்து நம்ம கல்லூரியில் படிக்கலாம் அதே மாதிரி ஒன்றரை வருஷம் வந்து இந்த மார்க் ஒன்று ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டோட தியரி பேப்பரையும் படிக்கலாம் படிச்சுட்டு கடைசி ஒரு ஆறாவது மா அதாவது நாலாவது செமஸ்டர் பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாகவே அவங்களுக்கு வந்து இன்டர்ன்ஷிப் ட்ரைனிங் அது வந்து இன்டர்ன்ஷிப் ட்ரைனிங் வந்து மார்க் ஒன்று அரேஞ்ச் பண்ணுறாங்க அந்த ட்ரைனிங் முடித்த உடனே அவங்களுக்கு வந்து ஒரு பிளேஸ்மெண்ட் வந்து கிடைக்குது அந்த வகையில் அதே மாதிரி இந்த நாட் ஓன்லி இந்த மார்ட்போன் கம்பெனி இதே மாதிரி நிறையா இப்போ ஜோஹோவோட நாங்கள் டைய போட்டிருக்கோம் இந்த ஜோஹோவோட டைய போட்டிருக்கிறது இதே மாதிரி தான் இப்போ வந்து அந்த இண்டஸ்ட்ரி பீப்புளே வந்து இங்கே எங்களுடைய மாணவர்களுக்கு வந்து ஒரு ட்ர எடுத்து ட்ரெயின் பண்ணி இப்போ அவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு ஸ்கில் ஓரியன்டாக அவங்க வந்து பையன் பையன் வந்து வளர்கிற பட்சத்தில் அவங்களுக்கு வந்து பிளேஸ்மெண்ட் வந்து ஈஸியாக இருக்குது இன்னைக்கு நிறைய கம்பெனிஸ் என்னோடய கல்லூரிக்கு வந்து பிளேஸ்மெண்ட்ஸுக்கு வந்து இன்ஃபோசிஸ் ஆகட்டும் ஐபிஎம் ஆகட்டும் கூகுள் ஆகட்டும் இந்த மாதிரி இருக்கக்கூடிய நிறைய கம்பெனிஸ் வர்றாங்க அந்த வகையில் இந்த ஈவெண்ட் இந்த மார்க்கிங் மார்க் ஓன்ங்கிறது வந்து எங்கள் ஒரு மைல் ஸ்டோன் இது வந்து எங்களுடைய மாணவர்களுக்கு நல்ல முறையில் பயன்படும் அதே மாதிரி எந்த கல்லூரியிலையுமே இல்லாத ஒரு தெரியும் என்ன அப்படின்னா இந்த ஃபாஸ்ட் ட்ராக் சிஸ்டம் வந்து எங்களுடைய கல்லூரியில் வச்சிருக்கோம் அதாவது நாலாவது செமஸ்டரில் இருக்கக்கூடிய ஃபோர் சிஸ்டம் வந்து இந்த மூணு செமஸ்டருக்குள்ளேயே வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டான் அப்படிங்கிற பட்சத்தில் நாலாவது செமஸ்டர் வந்து அந்த பையன் வந்து ஒரு இன்டர்ன்ஷிப் ட்ரைனிங்கோ ப்ராஜெக்ட்டுக்கோ ஃபுல்லாக வந்து அவன் இண்டஸ்ட்ரிக்கே போகலாம் அந்த வசதி வந்து எங்களுடைய கல்லூரியில் இருக்குது இந்த வகையில் இன்னைக்கு இந்த மார்க் எங்களுடைய எம்ஓ சைன் பண்ணியிருக்கிறது வந்து ரொம்ப ஒரு எங்களுடைய மாணவர்களுக்கு பயன்பெறும் என்கிறதுல சந்தேகம் இல்லை அது போக எங்களுடைய எம்பிஏ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நாங்கள் ஃபாரின் யூனிவர்சிட்டிஸோடையெல்லாம் டையப் போட்டிருக்கேன் நீங்கள் மலேஷியா பார்த்து என்னெய்ம்ஸ் யூனிவர்சிட்டி அதே மாதிரி பர்ஜியா யூனிவர்சிட்டி ஆசியா பெசிஃபிக் யூனிவர்சிட்டி மல்டிமீடியா யூனிவர்சிட்டி இந்த மாதிரியான யூனிவர்சிட்டிஸ்லாம் நாங்கள் டையப் போட்டிருக்க பட்சத்தில் எங்களுடைய மாணவர்கள் கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி நாற்பது மாணவர்களுமே வந்து இது கம்பல்சரி இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு போய் அந்த யூனிவர்சிட்டியில் கிட்டத்தட்ட ஒரு வாரம் பத்து நாள் இருந்து அங்கே மற்ற மாணவர்களோட பழகி ட்ரைனிங் எடுக்கிற பட்சத்தில் இவங்களுக்கு அந்த ஒரு குளோபல் எக்ஸ்போஷர் வந்து கிடைக்கிது அதுக்கு பின்னாடி அந்த எம்பிஎஃப் பசங்களுக்கு வந்து அவனுடைய ஃபியூச்சரே வந்து வேற நல்ல முறையில் இருக்கு அப்படிங்கிற முறையில் இன்னைக்கு இந்த வாய்ப்புக்கு வந்து நன்றி கோரிக்கை இப்போ வந்து மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இண்டஸ்ட்ரி இன்டகிரேஷன் தான் வந்து ஒரு முழுமையான ஒரு தீர்வு இதில் இப்போ இண்டஸ்ட்ரீஸ் நாங்கள் சொன்ன மாதிரி இப்போ எங்களுடைய கல்லூரியில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஐபிஎம்மோட மைக்ரோசாஃப்டோட டிசிஎஸ்சோட ஜோகோவோட இது மாதிரி எல்லாம் டைப் போட்டுறது வந்து இண்டஸ்ட்ரி இன்டகிரேஷனில் அவங்களே வந்து ஒரு ட்ரைனிங் வந்து இண்டஸ்ட்ரி பர்சனே ட்ரைனிங் கொடுக்குற பட்சத்தில் இந்த லேட்டஸ்ட்டாக இண்டஸ்ட்ரி என்ன எதிர்பார்க்குது மாணவர் இண்டஸ்ட்ரி வந்து மாணவர்கள் டைமில் என்ன எதிர்பார்க்குங்கிறத வந்து அந்த ட்ரைனிங் வந்து அவங்க கம்பெனியே கொடுக்குறாங்க அப்போ வந்து என்னன்னா மாணவர்கள் வந்து இம்மிடியேட்டாக போய் ஜாப் வந்து உங்களுக்கு சேர்றதுக்கு ஒன்று அடுத்தது இந்த சிஎஸ்ஆர் ட்ரைனிங்கு அதாவது வந்து இண்டஸ்ட்ரீஸ் வந்து அந்த சிஎஸ்ஆர் ஃபண்ட் வச்சு நிறைய கல்லூரிகளுக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்குறப்போ எங்களுக்கு கல்லூரியில் பார்த்தீங்கன்னா நிறைய இண்டஸ்ட்ரீஸ் இந்த சிஎஸ்ஆர் ஃபண்டை யூஸ் பண்ணி எங்களுடைய மாணவர்களுக்கு வந்து பிளேஸ்மெண்ட் ரிலேட்டடாக வந்து டெக்னிக்கல் ட்ரைனிங் எல்லாமே கொடுக்குறோம் அது வந்து என்னன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு ப்ளேஸ்மெண்ட்டுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்